இந்த நேரம் உத்தராகண்டில் 200க்கும் மேற்பட்ட அணைகள், டேம்ஸ் கட்டப்பட்டுட்டு இருக்கு. அது மட்டும் இல்லாம நூற்றுக்கணக்கான மற்ற வளர்ச்சி திட்டங்களும் நடந்துட்டு இருக்கு. இது எல்லாமே அழிக்கிறத அடிப்படையாக கொண்டது. அது மட்டும் இல்லாம நாம ரயில் பாதை போட்டுட்டு இருக்கோம். மலையோட உச்சி வரைக்கும் நமக்கு ரயில் கொண்டு போகணும். அது சுரங்கத்தின் வழியா போய்கிட்டு இருக்கு. டனல்ஸ், எனக்கு சரியான கணக்கு ஞாபகம் இல்லை, ஆனா மொத்தமாக 30o 50o கிலோமீட்டருக்கு சுரங்கம் தோண்டிக்கிட்டே இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட அப்படிதான். வேற என்னெல்லாம் நடக்குதுன்னு பாருங்க. நெடுஞ்சாலைகளுக்காக சாலைகளை அகலப்படுத்துறது, ரயில்வே பாதைக்காக சுரங்கம் வெட்டுறது, அணைகள், மற்ற வளர்ச்சி திட்டங்கள், ஹவுசிங் மற்றும் ஹாஸ்பிட்டாலிட்டி துறைக்காக பிரைவேட் செக்டர் பண்ணுற வேலைகளும் கட்டுமானங்களும், ஹோட்டல் கட்டுறாங்க, அப்பார்ட்மெண்ட் கட்டுறாங்க, வீடுகள் கட்டுறதும் நடந்துக்கிட்டு தான் இருக்குது. இது எல்லாத்துக்கும் மேலே Climate change, அதனால் அதிக மழை பெய்யுது. இது நம்ம என்ன பண்ணிக்கிட்டு இருக்கோம்? இப்போது நாம் ரயில் பாதையை தொடங்கிடுவோம். ரயில் ஓடும்போது அதிலிருந்து எவ்வளவு அதிர்வு ஏற்படும்னு உங்களுக்கு புரியுதா? உடைக்கும் வேலையை பொறுத்தவரை நீங்கள் ஒரு முறை சாலை போட்டுட்டா அது அப்படியே இருக்கும், அதுக்கு மேலே எதுவும் செய்ய வேண்டியதில்லைன்னு சொல்லலாம். ஆனால் ரயில் பாதை தினமும் இயங்கும் இல்லையா? ரயில் ஓடும்போது அதிர்வுகள் ஏற்படும். அந்த அதிர்வுகளால பாறைகள் பலவீனமாகும். ரெண்டு விஷயங்கள் இப்படி இணைந்திருக்கும் போது தினமும் அதை நீங்க அசைச்சிங்கன்னா என்ன நடக்கும்? அது ரெண்டுமே பலவீனமாகும். பலவீனமாகும் போது அது உடைஞ்சு கீழே விழும். அதுக்கு மேலே இருக்கிறதும் எல்லாமே முழுமையா அழிஞ்சு போகும். இப்போ இதெல்லாம் தான் நடக்க போகுது. கடந்த 20-30 வருஷங்கள்ல இந்தியாவில தர்மம் தர்மம்னு கோஷங்கள் போட்ட மாதிரி இதுக்கு முன்னால போட்டதே இல்லை. அதே மாதிரி இந்த 20-30 வருஷத்துல சனாதன தர்மம் எந்த அளவுக்கு அழிஞ்சிருக்கோ அந்த அளவுக்கு முன்னாடி அழிஞ்சதும் இல்லை. நமக்கு என்ன தர்மம் வேணும்னு சொல்றேன். நமக்கு என்ஆர்ஐக்களோட தர்மம் வேணும், சூரஜ் பர்ஜாட்டியா படங்களோட தர்மம் வேணும், ராஜ்ஸ்ரீ ப்ரொடக்ஷன்ஸ் படத்துல வர்ற மாதிரி. அதுல முதல்ல நிறைய பணம் இருக்கும், என்ஆர்ஐகள் கிட்ட இருக்கிற மாதிரி நிறைய பணம் இருக்கும், ரொம்ப நிறைய. கூடவே வீட்டில் ஒரு பூஜை அறையும் இருக்கும். அங்க ஒரு பண்பான அப்பா, அவரோட 2 பண்பான பொண்ணுங்க, 2 பண்பான மகன்கள், ஒரு ரொம்பவே பண்பான மனைவி கூட சேர்ந்து தினமும் காலையில ஏதாவது சடங்கு சம்பந்தப்பட்ட ஒரு பிரார்த்தனை பண்ணிக்கிட்டே இருப்பாங்க.
அதுக்கப்புறம் தான் மொத்த குடும்பமும் லட்டும் ஜலேபியும் சாப்பிடுவாங்க. எல்லாரும் ஒன்னா சேர்ந்து டான்ஸ் ஆடுவாங்க. ரொம்ப பிரம்மாண்டமா இவங்களோட கல்யாணங்கள் நடக்கும். பாதி அளவு படம் கல்யாணத்தை மட்டுமே அடிப்படையாக கொண்டது. அதுல முழு பண்புள்ள குடும்பமும் டான்ஸ் ஆடும். இதுதான் இப்போ நம்மளோட ஐடியல் ஆகிடுச்சு. த ஐடியல் ஹிந்து ட்ரீம் இதுதான். அங்க இருக்கிற யாராவது ஒருத்தர் கிட்ட போய் கீதையிலிருந்து ரெண்டு வார்த்தைகள் தெரியுமான்னு கேட்டு பாருங்க, ஒருத்தருக்கும் தெரிஞ்சிருக்காது. ஆனா ஏதாவது மேலோட்டமான பஜனையை எல்லாரும் மனப்பாடம் செஞ்சு வச்சிருப்பாங்க. ராஜா இந்திரன் வாழி வேண்டும் என்கிறாங்கிற மாதிரி. அதை எல்லாரும் மனப்பாடம் பண்ணிருப்பாங்க. அங்க யார்கிட்டயாவது போய் அத்வைதமோ சாங்கியமோ பௌத்தமோ ஏதாவது ஒரு தத்துவம் பத்தி ஒப்பிட்டு ஏதாவது கருத்து சொல்லுங்கன்னு சொன்னா அவங்க உங்க முகத்தையே பார்ப்பாங்க. ஆனா நீங்க அவங்க கிட்ட நீங்க ரொம்ப தார்மீகமானவங்க தானேன்னு கேட்டா, ஆமா நாங்க தார்மீகமானவங்க தான், இந்தாங்க லட்டு சாப்பிடுங்க, சுத்தமான நாட்டுப்பசு நெய்யில செஞ்சதுன்னு சொல்லுவாங்க. நம்ம தர்மம் என்னன்னா நாட்டுப்பசு நெய் தான். அதே நரை சொர்க்கத்தை நமக்கு உத்தராகண்ட்ல உருவாக்கணும். அங்கே இன்னும் நல்லா இருக்கு, காலநிலை சுவிட்சர்லாந்து மாதிரி இருக்கு அங்க. அதனால ஆமா கண்டிப்பா இது என்ஆர்ஐ விஷயம்தான்னு தோணுது. சரிதானே? நல்ல தென்றல் காற்று வீசிக்கிட்டு இருக்கு, மென்மையாகவும் குளிர்ச்சியாகவும் இருக்கு. அங்க அதுக்கு முன்னாடி ஒரு பிரம்மாண்டமான கட்டிடத்தை கட்டிட்டு அதை பார்த்து இதோ பாருங்க, இந்து இதயத்தின் பேரரசுன்னு சொல்றது. ரிஷிகேஷ்ல இருக்கிற சாதாரண ரெஸ்டாரண்ட்டுகளில் கூட இப்போ மாமிசம் விற்க ஆரம்பிச்சிட்டாங்க. இதுக்கு முன்னாடி அப்படி இல்லை. நான் இந்த விஷயத்துல முயற்சியும் எடுத்திருக்கேன். ஆனா பதில் என்ன கிடைக்குதுன்னா, அங்க வர்றவங்க இதைத்தான் கேட்குறாங்க, மாமிசம் வேணும். 2016 முதன் முதலாக அங்கே மித் டெமொலிஷன் டூர் நடத்தினேன். அங்கே வீகன் உணவு கிடைக்கிறது ரொம்ப சுலபமாக இருந்தது. ஏன் சுலபமாக இருந்ததுன்னா, அப்போது அங்கே வெளிநாட்டினர் நிறைய பேர் வந்தாங்க. அங்கே வந்த வெளிநாட்டினர் டோஃபு கொடுங்கன்னு சொன்னாங்க. பாதாம் பாலில், தேங்காய் பாலில், சோயா பாலில் டீ கொடுங்கன்னு கேட்டாங்க. ஆனால் விலங்குகளை கொடுமைப்படுத்தி எடுக்கிற பால் எங்களுக்கு வேண்டாம்னு சொன்னாங்க. 2016 அங்கே நல்ல வீகன் சூழல் இருந்தது. அதுக்கப்புறம் கோவிட் வந்தது. வெளிநாட்டினர் வர்றதை நிறுத்திட்டாங்க. வெளிநாட்டினர் வர்றதை நிறுத்தினதும் இந்தியாவில் தார்மீகம் அதிகமாயிடுச்சு.
இவங்க ரிஷிகேஷை ரொம்ப மாசுபட்டதாக ஆக்கிட்டாங்க. உள்ளேயும் சரி வெளியேயும் சரி. அங்கே இருந்த தூய்மையையும் ரொம்ப குறைச்சிட்டாங்க. இனிமே இன்னும் மேம்படும்னு நான் ரொம்பவே எதிர்பார்க்கிறேன். ஏன்னா இப்போ மறுபடியும் வெளிநாட்டினர் வர ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க வரும்போது சுத்தம் பண்ணுங்க சுத்தம் பண்ணுங்க, ஃபாரினர்ஸ் வர்றாங்கன்னு இந்தியர்களும் சொல்றாங்க. அங்கே இருக்கிற மக்களுக்கு என்னை தெரியும். நான் அவங்க கிட்ட பேசும்போது உண்மையை சொல்லிடுவாங்க. இப்போ இங்க இருக்கிற வெளிநாட்டினர் மாமிசம் கேட்கறது இல்லை, நம்ம நாட்டு மக்கள் இருக்காங்கல்ல, இவங்களுக்குத்தான் மாமிசம் வேணும்னு சொல்லுவாங்க. அவங்க குளிர்ச்சியான இடத்துக்கு வேற எதுக்கு வந்திருக்கோம்பாங்க. பீரம் சிக்கன்னும் இல்லாம ஹில்ஸோட மஜாவே வராது. Beer, chicken, sex. அது எந்த பீச்சுன்னு எனக்கு ஞாபகத்துக்கு வரல. நான் அங்கே நிறைய தடவை போயிருக்கேன். அங்கே தான் அந்த வீடியோவும் எடுத்தேன். அதில் 2 பொண்ணுங்க கூட இடையில வந்தாங்க. அங்கே சுடுகாடும் இருக்குது. அது ஃபூல் சட்டி. ஃபூல் சட்டியில் நாங்கள் 2011 2012 நம்ம ஆரம்ப முகாம்களை நடத்தினோம். அந்த ஃபூல் சட்டியில் நிறைய பேரோட வாழ்க்கை மாதிரி இருக்குது. அந்த இடம் ரொம்ப அமைதியானதாக இருந்துச்சு. அங்கே எங்கேயும் வெளிச்சம் கூட தெரியாது. ராத்திரி முழுசும் உட்கார்ந்து படிச்சுக்கிட்டே இருந்தோம். அபரோக்ஷானுபூதி கையில் இருக்கும், லாந்தல் வெளிச்சம் இருக்கும். படிச்சுக்கிட்டே இருப்போம். அப்படியே அங்கேயே தூங்கிடுவோம். காலையில் எழுந்து பார்க்கும்போது தண்ணி அதிகமாக இருக்கும். கால் வரைக்கும் தண்ணி அதிகமாக இருக்கும். மணலில் தான் படுத்திருப்போம். அங்கே ரொம்ப அற்புதமான அனுபவங்கள் கிடைச்சிருக்கு. நிறைய போயிருக்கேன், நிறைய கற்றுக்கிட்டேன். ஆனால் இப்போது நிலைமை என்னென்னா, புல்சட்டியில் நீங்கள் செருப்பு இல்லாமல் நடந்தீங்கன்னா ரத்தம் வரும். ஏன் தெரியுமா? உடைஞ்ச பீர் பாட்டில்கள் தான் அதுக்கு காரணம். இதுதான் நம்மளோட வளர்ச்சி. இதில் நாம் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கோம். இந்த முழு விஷயத்திலையும் ரிஷிகேஷோட எக்கானமி வேணும்னா கண்டிப்பாக அதிகமாக இருக்கும். ஏன்னா ஹோட்டல்களோட எண்ணிக்கை அதிகமாயிடுச்சு, ராஃப்டிங் அதிகமாக நடக்குது, அட்வென்ச்சர் ஸ்போர்ட்ஸ் நடந்துட்டு இருக்கு. அப்புறம் காய்கறியை விட மட்டன் விலை அதிகம், அதனால ஜிடிபி அதிகரிக்குது. ரெசிடென்ஷியலும் அதிகரிச்சிருக்கும், விலையும் அதிகமாக இருக்கும்.
இந்த டிசம்பர்ல தான் ரிஷிகேஷுக்கு போய் அதை செய்யலாம்னு திட்டம் போட்டிருந்தோம். ஆனால் அது நடக்கல. ஒரு காரணம் என்னன்னா, பாதுகாப்பு சம்பந்தமாக நிறைய தகவல்கள் வந்தது. இப்போ அங்கே போகிறது சரியில்லை, உங்கள் செக்யூரிட்டிக்கு நல்லது இல்லைன்னு சொன்னாங்க. ஆனால் முன்னாடி செக்யூரிட்டி பற்றி நான் ரொம்ப கவலைப்பட்டதில்லை. சிக்கல்கள் வரும்னு தெரிஞ்சாலும் போயிருக்கேன். இப்போ மனசுக்கு கஷ்டமாயிருக்கு. எனக்கு எந்த இடத்து மேலே இவ்வளோ பிரியம் இருந்ததோ, எந்த இடத்துல எனக்கு நிறைய அன்பும் கிடைச்சதோ, எந்த கங்கை நதிக்கரையில் நான் நிறைய கற்றுக்கிட்டேனோ அந்த இடத்த இவங்க இப்படி பண்ணிட்டாங்க. அதனால அந்த இடத்து மேலே எனக்கு இருந்த ஆர்வம் குறைய ஆரம்பிச்சிடுச்சு. அங்கே வெளிநாட்டவங்க வர ஆரம்பிக்கணும். அதுவும் நிறைய பேர் வரணும்னு நான் உண்மையிலேயே ஆசைப்படுறேன். ஒருவேளை அப்போ சூழ்நிலை கொஞ்சம் மாறலாம். ஏன்னா அவங்க இங்கே ஹோட்டல்களுக்காக வர்றது இல்லை. அவங்க நாட்டிலேயே நல்ல ஹோட்டல்கள் நிறைய இருக்கு. அவங்க இங்கே வளர்ச்சியை பார்க்க வர்றது இல்லை. அவங்க கிட்ட வளர்ச்சி போதுமான அளவு இருக்கு. அவங்க இங்கே வர்றதுக்கு வேற ஒரு காரணம் இருக்கு. ஆனா எந்த விஷயத்துக்காக வர்றாங்களோ அந்த விஷயத்தை நம்ம அழிச்சிட்டோம். இந்த சார்தாமோட முழு ப்ராஜெக்ட் ஃபீசிபிலிட்டி ரிப்போர்ட் என்ன சொல்லுதுன்னு பார்த்து தெரிஞ்சிக்க என்கிட்ட அக்சஸ் எதுவும் இல்லை. ஆனால் மரங்களை வெட்டுறத நான் என் கண்ணால் பார்த்துருக்கேன். ஒவ்வொரு 200 மீட்டருக்கும் எர்த் மூவர்ஸ் நிற்குது. அது மலையை வெட்டிட்டு இருக்கு. கடந்த 2 வருஷத்துல உங்கள யாராவது அந்த வழியா போயிருக்கீங்களா? அங்க இப்போ கூட வேலை நடந்துகிட்டு தான் இருக்கு. இந்த முழு விஷயத்திலேயும் வந்து நேத்து உத்தராகண்ட்ல இருந்து வந்த ஒரு கமெண்ட் இருக்கு. அதை கொடுங்க. உத்தராகண்டில் இருக்கிறவங்களோட பங்களிப்பும் குறைச்சலானதில்லை. தேவபூமி தான், புண்ணிய பூமி தான். ஆனால் அறியாமையாலும் மூட நம்பிக்கைகளாலும் நிறைஞ்சிருக்கு. அங்கே இருக்கிற உள்ளூர்வாசிகள் ஒன்று சேர்ந்து வளர்ச்சிங்கிற பேரில் நடக்கிற இந்த விஷயங்களை நடக்க விட மாட்டோம்னு சொன்னா இது நடக்காது. ஆனால் அங்கேயும் டிவி 25-30 வருஷத்துக்கு முன்னாடியே போய் சேர்ந்துடுச்சு. அதனால அங்கேயும் எல்லாருக்கும் பணம் தேவைப்படுது.
இன்னும் பணம் வேணும், இன்னும் பணம் வேணும்னு சொல்றாங்க. நடந்துகிட்டு இருக்கட்டும்னு சொல்றாங்க. பாருங்க, ஆன்மீகம் இல்லாத இடத்துல ஒரே ஒரு விஷயம்தான் நமக்கு தேவைப்படும். அது என்ன? பொருள் சார்ந்த இன்பம். அதுவும் முடிவில்லாத பொருள் சார்ந்த இன்பம். பொருள் சார்ந்த தேவைகள் எல்லாருக்கும் உண்டு, கண்டிப்பா உண்டு. உங்களுக்கும் எனக்கும் எல்லாருக்கும் உண்டு. பொருள் சார்ந்த தேவைகளை பூர்த்தி செய்யறது ஒரு விஷயம். ஆனா பொருள் சார்ந்த இன்பத்தை மட்டுமே வாழ்க்கையோட முக்கிய இலக்கா மாத்துறது முற்றிலும் வேற விஷயம். ஒருத்தர் இந்த கமெண்ட் எழுதியிருக்காரு. இப்போ இந்த கமெண்ட் எல்லாரும் படிக்கிற மாதிரி பொதுவாக தான் யூடியூப்ல இருக்கு. நான் அதை படிச்சே காட்டிடுறேன். நான் உத்தராகண்டில் பிறந்தவன். அதனால இயல்பாகவே என்னை சுற்றி மாமிசம் வழக்கமாக இருக்கும். ஆனால் விலங்குகள் மேலே இருந்த இரக்கத்தால் நான் மாமிசம் சாப்பிட்றதை நிறுத்திட்டேன். ஆனால் 9வது கிளாஸில் என்னோட ஆசிரியர் செடிகளுக்கும் உயிர் இருக்குல்லன்னு கேட்டார். அந்த வாதத்தை கேட்டுட்டு நான் மறுபடியும் மாமிசம் சாப்பிட ஆரம்பித்தேன். 11ஆம் கிளாஸில் ஒரு மாமிச கடையில் ஒரு கோழியை ரொம்ப இரக்கம் இல்லாமல் கொல்றதை என் கண்ணால் பார்த்தேன். முதல்ல அதோட கால்களை வெட்டுனாங்க, அப்புறம் தலையை வெட்டுனாங்க. அது துடிச்சு செத்த பிறகு அதோட தோலை உரிச்சு வெட்டுனாங்க. இதை மற்ற கோழிகள் பார்த்துட்டு இருந்துச்சு. அவங்களுக்குள்ள பயம் ஏற்பட்டது. ஆனாலும் நான் என்னுடைய மோசமான எண்ணங்களுக்கு பின்னாடி ஒளிஞ்சு இதையெல்லாம் பார்த்தும் அமைதியா இருந்தேன். அங்க கோழிக்கு பதிலாக மீன் வாங்கிட்டு வீட்டுக்கு போனேன். ஆனால் 12ஆம் கிளாஸ் முடிஞ்ச பிறகு வாழ்க்கையோட திசையை தீர்மானிக்கும் போது நான் எல்லா வழிகளையும் யோசிச்சு பார்த்தேன். ஆனால் மனசு எந்த பக்கமும் கொஞ்சம் கூட யோசிச்சு முன்னாடி போக மறுத்துச்சு. மனசு பழைய வழிகளில் ரொம்ப நாள் இருக்காதுன்னு உறுதியாக இருந்துச்சு. அப்புறம் என்ன செய்யணும், என்ன பண்ணுறது? அப்போ நான் யூடியூப்ல வாழ்க்கையை பற்றி தேட ஆரம்பித்தேன். முதன் முதலாக அப்போதான் நான் ஆச்சாரியஜியை கேட்டேன். அப்போது எனக்கு எவ்வளவு புரிஞ்சதோ வாழ்க்கை முன்னேற ஆரம்பிச்சிடுச்சு. அப்புறம் நான் மாமிசம் சாப்பிட்றதை நிறுத்திட்டேன். சில நாட்கள் கழித்து பால் குடிக்கிறதை நிறுத்திட்டேன். பிறகு தானா கீழே விழற பூக்களை மட்டும்தான் நான் கோவிலில் கொடுக்க ஆரம்பித்தேன். அப்புறம் நான் சாப்பிட்ட பழங்களோட விதைகளையும் வெவ்வேறு இடங்களில் வீச ஆரம்பித்தேன். சில விதைகளை நான் நட்டேன். அதுக்கப்புறம் நுண்ணுயிரிகளோட வாழ்க்கையை மனசுல வச்சுட்டு என் பழக்க வழக்கங்களை மாற்றிக்க ஆரம்பித்தேன். இப்போ நான் யோசிக்கிறேன், இது எல்லாத்தையும் முதல்ல செஞ்சது இயற்கை தான். இப்போ வேற ஏதோ ஒன்று நடத்துது. என் பகுதியில் மாமிசம் சாப்பிட்றது ரொம்ப அதிகம். இது ஒரு சுற்றுலாத்தலம். மக்கள் இங்கே வர்றாங்க, சுற்றி பார்க்குறாங்க. அவங்கள நிறைய பேர் புகை, மதுபானம், மாமிசம் இதையெல்லாம் அனுபவிச்சுட்டு போயிடுறாங்க. ஆனால் செத்த விலங்குகளோட சடலங்கள், பயம், அலறல், வலி, உயிர் எதுவுமே மிச்சம் இருக்கிறது இல்லை.
இவங்க கோலு தேவனோட பேர்ல கோழி ஆடுகளை பலி கொடுக்குறாங்க. அங்க என்ன நடக்குதுன்னா, வெட்டி பலி கொடுக்கிற மாதிரி ஒரு நாடகம் ஆடிட்டு அவங்களே சாப்பிட்டுடுறாங்க. இவங்களுக்கு கொஞ்சமாவது வெட்கம் இருந்தா கோலு தேவனோட இப்படி பண்ணியிருக்க மாட்டாங்க. ஏன்னா கோலு தேவன் இந்த இடத்துல எருமைகளை மேய்ச்சிட்டு இருந்தாரு. அவருக்கு எருமைகளோட ரொம்ப அன்பான உறவு இருந்துச்சு. அவரை கொல்லணும்னு அவரோட எதிரி கூட எருமைகளைத்தான் பயன்படுத்தினாங்க. கோலு தேவன் எருமைகளை காப்பாற்ற போனப்போ அவரோட எதிரி தந்திரமா அவரோட கழுத்துல தாக்குனாரு. அப்போ கோலு தேவன் தன்னோட கழுத்திலிருந்து வந்த ரத்தத்தை ஒரு துணியால கட்டி ரத்தத்தை நிறுத்தி அந்த எதிரியை கொன்னாரு. அப்புறம் அவரோட கடைசி நேரங்கள் அதே எருமைகளோட ரொம்ப கருணையோட கழிஞ்சது. ஆனால் எந்த இடத்துல ஒரு காலத்துல அன்பும் கருணையும் ஊட்டெடுத்து ஓடிச்சோ, எந்த இடத்துல கோலு தேவனோட புல்லாங்குழல் இசை ஓடிச்சோ, அதே இடத்துல மக்கள் இப்போ அப்பாவி விலங்குகளோட உயிரை முடிவுக்கு கொண்டு வராங்க. கருணையும் அன்பும் ஓட வேண்டிய இடத்துல அதே இடத்துல விலங்குகளோட ரத்தத்தை ஓட விடுறாங்க. கடைசியா ஒரு விஷயம் சொல்றாரு, விழிப்புணர்வு மட்டும்தான் அறிவை கொண்டு வர முடியும். அப்போ உள்ளூர் மக்கள் கிட்டையும் ஆன்மீகம் இல்லை. தேவபூமிதான்னாலும் மூட நம்பிக்கைகள் ரொம்ப நிறைஞ்சிருக்கு, ஆனா ஆன்மீகம் கிடையாது. டேராடூன்ல இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, டெல்லியில இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இவங்க கிட்டையும் ஆன்மீகம் இல்லை. உள்ளூர் மக்கள் கிட்டையும் இல்லை, தலைநகர்ல இருக்கிற தலைவர்கள் கிட்டையும் இல்லை. அப்ப யாருதான் இயற்கையையும் மலைகளையும் காப்பாற்றுவாங்க சொல்லுங்க? மலைகளில மாசுபாட்டுக்கு முக்கியமான காரணம் யாரு? உள்ளூர்வாசிகளா என்ன? உள்ளூர்வாசிகள் மலையை அழுக்காக்குவாங்களா? இல்ல. உள்ளூர் மக்களுக்கு மலை மேல இன்னும் கொஞ்சம் பாசம் இருக்கும். மலையை அழிக்கிறது இந்த சுற்றுலா பயணிகள் தான். இந்த சுற்றுலா பயணிகளை தான் நீங்க இன்னும் அதிகமாக அங்கே வரவழைக்கிறீங்க. எதுக்குப்பா? பொருளாதாரம் வளரணும்னு சொல்லுவாங்க. மலைவாழ் மக்களுக்கும் பணம் கிடைக்கணும் இல்லை. அப்போ ஒரு காரியம் செய்யுங்க, மலைவாழ் மக்களுக்கு சப்சிடி கொடுங்க, அது ரொம்ப நல்லது. அவங்களுக்கு 100 வகையான சப்சிடிகள் கொடுங்க. மலைகள்ல இருக்கிற மக்களுக்கு பணம் கிடைக்கணும்னு நீங்க விரும்பினா அதுக்காக மலையை ஏன் அழிக்கிறீங்க? மலைவாழ் மக்களுக்கு சப்சிடி கொடுங்க, அது ரொம்ப நல்ல விஷயம். முழு நாடும் அதுக்கு தயாராகும். நாடு முழுக்க மக்கள் கொடுக்கிற வரியில பாதிக்கு மேல நீங்க ஊழல்ல முழுங்கிடறீங்க, சரியா? நம்ம டேக்ஸ் எல்லாம் வளர்ச்சி பணிகளுக்கு செலவாகுதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? நம்ம வரிய இந்த எல்லா தலைவர்களும் பியூரோக்ராட்ஸும் தான் சாப்பிடறாங்க.
உங்களுக்கு மலைகள் மேலே அவ்வளவு அக்கறை இருந்தா நாம கொடுக்குற டாக்ஸையே பயன்படுத்தி மலைகளில் இருக்கிற மக்களுக்கு சப்சிடி கொடுங்க. அவங்களோட வாழ்க்கை பொருளாதார ரீதியில் நல்லா ஆகும். ஆனால் மலையை ஏன் அழிக்கிறீங்க? இது ரொம்ப விசித்திரமான விஷயம். ஒரு வெளிநாட்டுக்காரர் வர்றாரு. ஒரு வெளிநாட்டினர் நம்ம மலைகளுக்கு வரும்போது அவர் வெளிநாட்டில் மாமிசம் சாப்பிடுவாரா இருக்கும். ஆனால் இந்தியாவுக்கு வந்து இல்லை மாமிசம் சாப்பிட வேண்டாம், விலங்குகளை கொடுமைப்படுத்தி கிடைக்கிற பால், பனீர் மாதிரியான பொருட்களையும் நான் தொடமாட்டேன்னு சொல்றாரு. இதுதான் வெளிநாட்டினரோட நிலைமை. அவங்க இங்க சாதாரண உடை போட்டுக்கிட்டு சுத்துறாங்க. நம்ம நாட்டுக்காரங்க அப்படி இல்லை. அவங்க அங்கேயே ரிஷிகேஷ்ல 200-300 ரூபாய்க்கு ஒரு குர்தா வாங்கி அதையே போட்டுட்டு சுத்துவாங்க. ஒரு கிழிஞ்ச செருப்பை போட்டுக்கிட்டு அவங்க மகிழ்ச்சியா இருப்பாங்க. ஆனா நம்ம நாட்டுக்காரங்க மலைகளுக்கு போனா அங்க ஆட்டுக்கறியை மென்னு சாப்பிடுவாங்க. வேற எதுக்கு நாங்க மலைக்கு வந்தோம்னு அவங்க கேட்பாங்க. ஒரு வெளிநாட்டினர் மாமிசம் சாப்பிடுறவரா இருந்தாலும் மலைக்கு வந்து அவர் சைவமா மாறிடுறார். ஆனா நம்ம நாட்டுக்காரர் வீட்டுல சைவமா இருந்தாலும் மலைக்கு வந்ததும் அவர் கொடூரமானவரா மாறிடுறார், முழுசா அசைவமா மாறிடுறார். இதுதான் நம்மளோட மேன்மையான கலாச்சாரம். ஏன்னா கலாச்சாரத்துல ஆன்மீகம் எங்கேயும் இல்லை, வெறும் கலாச்சாரம் மட்டும்தான் இருக்கு. கிளி கிட்ட மிட்டு ராம் ராம்னு சொல்லுனா உடனே கிளி ராம் ராம்னு சொல்லுது. இது கிளி பிள்ளை கலாச்சாரம். என்னது இது? இந்த இடிப்பு வேலைகள் நடந்துகிட்டு இருந்த போது அதுக்கு காரணமா? இது நாட்டோட பாதுகாப்புக்காகவும் செய்யப்படுதுன்னு ஆர்மியை ஒரு காரணமா சொன்னாங்க. அப்போ இந்திய இராணுவத்திலிருந்து ஒரு அறிக்கை வந்துச்சு. நான் அதை அப்படியே வாசிக்கிறேன். Within quotes, Indian Army reluctantly following political establishment. Indian Army reluctantly following political establishment. இதுதான் within quotes. Senior Advocate Colin Gonsalves, representing the Indian Army, told the Supreme Court that the Indian Army was only following the political establishment's whims. Whimsனா ஆவேசம் மாதிரி. வளர்ச்சி வேணும்னு ஆவேசம் வந்துடுச்சு.
That the Indian Army was only following the political establishment's whims, and it was already happy with the existing roads. And it was already happy with the existing roads that connect the pilgrimage to the Char Dham. Indian Army was already happy with the existing roads. இந்த ரோட்ஸ் இந்திய இராணுவத்துக்காக இல்லை, இது இந்தியர்களோட பெருமையை ஷோகேஸ் பண்ணுறதுக்காக தான். மொத்த விளையாட்டே அதுதான். ப்ரைட், ப்ரைடுனா அகங்காரம். நாங்களும் பெரிய ஆளு தான், இதோ பாருங்க எங்களோட பெரிய பெரிய விஷயங்களையும் பாருங்கன்னு நாம பெரிய பெரிய விஷயங்களை காட்டும்போது மக்கள் கரண் ஜோஹர் மற்றும் சூரஜ் பர்ஜாத்தியா படங்களை பார்த்து இம்ப்ரெஸ் ஆகிற மாதிரி இம்ப்ரெஸ் ஆவாங்க. அப்புறம் நமக்கு ஓட்டு கிடைக்கும். பாருங்க, உங்க ப்ரைடை அதிகப்படுத்துறதுக்காக நாங்க என்னெல்லாம் பெரிய விஷயங்கள் செஞ்சிருக்கோம்னு நாம சொல்லுவோம். இப்போ ஆர்மி என்ன சொன்னாங்கன்னு கேளுங்க. A bench of justices D.Y. Chandrachud, Suryakant and Vikram Nath that the project, எந்த ப்ராஜெக்ட்? இந்த ரோட் வைடனிங் ப்ராஜெக்ட் இருக்குல்ல, that the project was taking place because in 2016 the Char Dham Pariyojana was declared, which included construction of highways on the mountains. Now within quotes, what is the Army Council saying? Within quotes, this will enable SUVs to race up and down the mountain. This comes at a terrible cost and it needs to be weighed. இது இராணுவத்துக்காக கட்டப்படலை, இது எஸ்யூவிகளுக்காகத்தான் கட்டப்படுது. இஷ்டத்துக்கு ஓட்டி ஜாலியாக இருப்பாங்கன்னு இராணுவம் சொன்னாங்க. எஸ்யூவினா சாதாரண மனுஷன் இல்லை, எஸ்யூவினா இராணுவம் இல்லை, எஸ்யூவினா சாதாரண மனுஷனும் இல்லை, எஸ்யூவினா என்ஆர்ஐ தான். அதான் த என்ஆர்ஐ ட்ரீம். என்ஆர்ஐனா நம்ம உள்ளூர் என்ஆர்ஐயும் அதில் சேரும், குர்கான் என்ஆர்ஐயும் சேரும். இப்போ அந்த என்ஆர்ஐ ரொம்ப முக்கியமானவங்களாயிட்டாங்க. ஏன்? ஏன்னா அவங்க தான் ஃபண்டிங் பண்ணுறாங்க, அவங்க தான் இந்த ஹிந்து பெருமையின் தலைவன் மாதிரி இருக்கிறாங்க, அதே நேரத்தில் ஃபண்டிங்கும் பண்ணுறாங்க. அதனால இந்த முழு அழிவும் அவங்களுக்காகத்தான் செய்யப்படுது, உங்களுக்கும் எனக்கும் கூட இல்லை. இது ஆர்மிக்காகவும் இல்லை, சாதாரண மக்களுக்காகவும் இல்லை. ஜோஷி மடம் காரணம் இல்லாம குழிக்குள்ள போகல. நான் சொல்றது புரியுதுங்களா?
மேலே இது அகெயின் ஆர்மியோட கவுன்சில் கொடுத்த அறிக்கை தான். Can the Himalayas allow human beings to do things that they want to do? நீங்கள் என்ன செய்யணும்னு நினைக்கிறீங்களோ அதுக்கு இமயமலை உங்களை அனுமதிக்குமா? The consequences are terrible. One of us met Bipin Rawat, Chief of Defence Staff. He said, இப்போ இது விபின் ராவத்தோட அறிக்கை. விபின் ராவத் உத்தரகாண்டை சேர்ந்தவர் தான். Bipin Rawat said, we the army are happy with the roads as they are. எங்களுக்கு இது வேண்டாம். இதுதான் இப்போ நடந்துட்டே இருக்கு. டெல்லி, சண்டிகர், குர்கான், மற்ற எல்லா இடங்கள்லையும் இருக்கிற எஸ்யூவி என்ஆர்ஐ விஷயத்துக்காகத்தான் இது நடந்துகிட்டே இருக்கு. அப்பதானே நாங்களும் பெரிய ஆளுதான்னு நீங்களும் சொல்ல முடியும். மீதியை நீங்களே படிங்க, நான் எவ்வளவு படிக்கட்டும்.